வாழ்க்கையில் மேம்பட வைங்க. இந்த மாநாடு போட செலவுக்கு ஒரு நூறு பிள்ளைகளுக்கு துணிமணி, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லை நீங்கள் வார்த்தையில் பேசுகிற பிளாட்ஃபார்மில் எத்தனை பேர் படுத்திருக்கான், அவனுக்கு ஒரு ஐம்பது குடிசை வீடு கட்டி கொடுத்துருக்கலாம். ஐம்பது இல்லை, அதுக்கு மேலே கட்டலாம். மாநாடுக்கு எவ்வளோ செலவு? துட்டு அவன் தரான் சொல்லு, உங்களுக்கு துட்டு அவன் தரான். ரெண்டு மாநாடு போடுறீங்க, துட்டு வீம்புக்கும் போட்டீங்க போட்டுக்கோ, துட்டு எங்கேருந்து வந்துச்சு? என் தலைவன் சொல்கிறான், நான் படத்தை நடித்தேன், இத்தனை கோடி கணக்கு எல்லாருக்கும் ஆடிட்டு இருக்கு, தூக்கி போடு. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு இந்த பைசா எப்படி வந்தது? அப்போ யாரத்தையோ வாங்கி இவனை ஒத்த ஒரு இவனை ஒத்தனை கவுத்துறதுக்கு நீ வேற எங்கேயோ சதி பண்ணுறீங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணி யார் பார்க்கலாம், நெருங்க கூட முடியாது. நீங்கள் பண்ண பண்ண அதான் தவறு பண்ணுறீங்க. தான் கட்சி, தான் தொண்டன், தான் கொள்கை, தான் மக்கள் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் விஜய் சீட்டை போய் தான் நாங்கள் சீ சீன்றோம், இல்லாட்ட நாங்கள் பேச போகிறதே கிடையாது. எங்களுக்கு நீங்களாம் ஒரு யாருமே எங்களுக்கு அவசியம் இல்லையா. நாங்கள் மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்னெல்லாம் தேவை, அதை இன்னும் பக்கத்தில் போய் இப்போ சுற்றுப்பயணத்தில் பக்கத்துக்கு போகிறோம். ஏன்னா மேடை ஏறி உங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்து எங்களை ஆப்பு வைக்கிறீங்க வந்து.